Doctor Ramesh, கேள்வியை முன்னாடி வச்சுட்டு இன்னொரு கேள்வியை சேர்த்து சொல்கிறேன். தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த சர்ச்சைகள் வந்துக்கிட்டே இருக்கு, தற்செயலாக தான் நடக்குதா?
இதில் வந்து இப்போ குறிப்பிட்ட இந்த 2 நாளாக அந்த விமர்சனத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன். இந்த விவகாரத்தில் வந்து நேர்மறையான விமர்சனங்களை பலர் வச்சாங்க. அது வந்து உண்மையிலேயே ஒரு தமிழ்நாட்டில் இந்த கல்வித்துறையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உண்மையான கருத்துக்களை வந்து நாங்கள் உளமாற வரவேற்கிறோம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் வந்து எங்கெல்லாம் நீங்கள் யாருமே விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் நாங்கள் அல்ல. அப்படிப்பட்ட அரசும் எங்களது அல்ல. ஜனநாயக ரீதியாக அணுகக்கூடிய ஒரு அரசாங்கமும் ஒரு இயக்கமும் ஒரு தலைமையும் ஒரு அமைச்சரும் இங்கே இருக்கார். அதனால் அந்த விமர்சனங்கள் வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அதே நேரத்தில் இதுதான் நேரம்னு பார்த்து இந்த கல்வித்துறையை பாதுகாக்கணுன்ற போர்வையில் அமைச்சர் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஒரு விருப்ப வெறுப்பை காட்டக்கூடிய ஒரு நேரமாகவும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு கோபத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு இதுவாகவும் எடுத்துக்கக்கூடியவங்களும் இதில் வந்து குளிர்காய நினைக்கிறாங்க. அதனால் ரெண்டு விதமான விமர்சனமாக இதை நாங்கள் பார்க்குறோம். நேர்மறையான விமர்சனங்களை நாங்கள் வரவேற்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. முதல்ல இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் இது வந்து பள்ளி மேலாண்மை குழுவுடைய பரிந்துரையின் பேரில் அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் எடுத்த முடிவு. இதில் என்னென்னா எஸ்எம்சின்றது இந்த ஆர்டிஇ, இந்த சமக்ர சிக்ஷா இதெல்லாம் அங்கே ஒருங்கிணைத்த அந்த காரணத்தினால எஸ்எம்சின்றது கட்டாயமாக இருக்குது. எல்லா பள்ளிகளுக்கும் மேலாண்மை குழுக்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமாக இருக்குது. அதுக்கு சில பொறுப்புகள் இருக்குது. அது அந்த இடத்தில் நின்று கொண்டு இவங்க ரெண்டு பேர் வந்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இதுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கையுடைய எந்த ஒரு அங்கத்தையும் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தவில்லை, நடைமுறைப்படுத்த விடமாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்குது.
ஏன்னா அந்த இடத்துல தான் ஒரு சின்ன குறுக்கீட்டுக்கு அரவிந்த்சாமி தொடக்கத்தில் அதை குறிப்பிட்டார்.
இல்லை, அதனால தான் சார்
தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதாக சொல்லிட்டு அதில் உள்ள அம்சங்கள்லாம் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இது.
எந்த இல்லை அதில்
அதில் என்இபியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து என்ஜிஓக்கள் மூலமாக பணத்தை பெற்று ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இவர் கூட நன்கொடை
இப்போ என்ஜிஓ அப்படி தான்.
இல்லை
ஆக்சுவலாக எஸ்எம்சியை நாங்கள் வரவேற்கிறோம்.
கொடுத்துருக்காரு 1 லட்சம் ரூபா.
எஸ்எம்சி ஒரு முக்கியமானது.
எஸ்எம்சியில் அதுதான் நடந்திருக்கு. அது அரசு கொள்கையாக நடந்திருக்கா? அரசு அதை ஏற்றுக்குதா பணத்தை கொடுத்துட்டு? எஸ்எம்சியில் இருக்கிறப்ப பல இடங்கள்ல நாங்களும் டொனேஷன் கொடுத்துருக்கோம். அது எஸ்எம்சி தான் தனிச்சையாக பல கிரவுண்டு சரியில்லைன்னொடனே எஸ்எம்சி எங்கேயாவது லோக்கல் டோனரை கொண்டு வரோம். ஆனால் அதுக்காக அது என்இபியை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ற அடிப்படையில் பேசுகிறத வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அது நடக்குது. அது என்இபி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்எம்சி இந்த வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்கு. அங்கங்கே பணத்தை கொடுத்து இப்போ ஒரு கிரவுண்டு சரியில்லை, ஒரு ஸ்கூல் டீம் போகுது, அந்த நேஷ்னல் கபடிக்கு போகுது, அந்த கபடி வாங்குறதுக்கு யூனிஃபார்ம் தேவைப்படுதுன்னா என்இபி வருவதற்கு முன்னாடி கூட தன்னார்வலர்கள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அது அரசுடைய கொள்கையோ கிடையாது. தேசிய கல்விக் கொள்கையை இங்கே நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த புரிதல் தவறானதுன்றதான் நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, என்ன ஏன் அதை சொல்ல வர சொல்லுங்க.
அடுத்தது
என்னன்னா 1 லட்சம் பணத்தை கொடுத்துட்டு என்ன வேணாலும் பேசலாமா?
இல்லை தம்பி இருங்க, இல்லை இல்லை
அதுதான் இப்போ ஒரு கேள்வி. என்னன்னா நீங்க வந்து
அதுதான் தெளிவுபடுத்துறாரு.
இருங்க, இல்லை இல்லை, அதுதான் என்ன வேணாலும் பேசலாம். நீங்க யார் ஆதரிக்கிறா? அதை ஆதரிக்கலையா, அதை தான் தப்புன்னு சொல்லி அமைச்சரே சொல்றாரு. திரும்ப அதையே நீங்க பேசிட்டு இருந்தா அப்புறம் நீங்களும் வந்து அந்த
இல்லை இல்லை
இல்ல தன்னார்வலர்களை பணம் கொடுக்குன்னு நீங்க
எதிர்மறை விமர்சனத்துக்கு போயிடுவீங்க.
இல்லை இல்லை நான் என்ன தெளிவுபடுத்துறேன்.
மோட்டிவேஷன் பண்ணா அவங்கவுங்க கருத்துக்களை தான் பேசுவாங்க.
இல்லை இல்லை ஆபீஸ், இல்லை இல்லை இருங்க, நான் ஆபீஸ் ஆபீஸ் நான் என்ன தெளிவுபடுத்துறேன் உங்களுக்கு.
இல்லை இல்லைங்க, கருத்து பேசுறது மட்டும் பணம் கொடுக்கறது கிடையாது தம்பி. எஸ்எம்சில நாங்களும் இருந்திருக்கோம்.
சார் எஸ்எம்சியை நாங்கள் வரவேற்கிறோம்.
இல்ல அதுதான் நான்
சரி
எஸ்எம்சிக்கு வந்து அரசு பள்ளியை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இருக்கிறது.
சொல்றேன், இருங்க இருங்க இருங்க, அதுதான்.
ஆனால் எஸ்எம்சியோட முடிவாக நடக்கலை.
இல்ல இல்ல
எஸ்எம்சியில் உள்ள 16 மெம்பர்ஸில் எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு தீர்மானமும் போடலை, எங்கேயுமே பேசலை.
16 மெம்பர்ஸோ இல்ல இல்ல
எஸ்எம்சியோட மெம்பரை ஒரு ஆள்கிட்ட நாங்கள் கேட்குறோமே, எங்களுக்கே தெரியலன்னா சொல்கிறாங்க.
இல்ல ஒரு ஆள்கிட்ட கேட்டீங்க. இங்க இப்ப பள்ளி அந்த ஆசிரியருடைய பேட்டி பாத்தீங்களா? இப்ப பேட்டி கொடுத்துருக்காங்க
சரி, இப்படி வந்துருங்க, இங்கே வந்துருங்க.
இல்லை ஆசிரியர்
தந்தி டிவியில நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பள்ளி ஆசிரியருடைய பேட்டியை பாருங்க. அவர் சொல்றாங்க, எஸ்எம்சி இவரை பரிந்துரைத்த காரணத்தினால நாங்க பண்ணோம் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஆனா அதை நாங்க ஏத்துக்கல, அதுவே தப்புன்றது தான் இங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
அதான் அதை பள்ளி கடந்த இன்னொரு விஷயங்களை குறிப்பிட்டார்.
இல்ல இல்ல
நீங்கள் முத்தமிழ் முருகன் அனைத்துலக மாநாடு நடத்துறதாக இருக்கட்டும், சில விஷயங்கள் இல்லை மத்திய அரசுடைய செயல் திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்கிறாரு அவர் சொல்றார்.
முடிக்கிறேன். அதாங்க, எங்க தவறு நடக்குதோ அந்த தவறை அமைச்சர், அரசாங்கத்துடைய அமைச்சர் அங்க போய் நின்று அது தவறுன்னு சொல்றாரு. திரும்ப என்னத்தை விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கீங்க? நாங்க தப்பு இல்லைன்னு நாங்க சொன்னாதானே நீங்க எல்லாம் விமர்சனம் வைக்கணும். அப்ப
அவங்க சார், நீங்கள் அவரை கூப்பிடாமலே தவிர்த்திருக்கலாம். கூப்பிட்டு வந்து பேசுனதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கூப்பிடாமலே இருந்திருக்கலாம்ல, ஏன் பிரச்சனையே இல்லைல்ல?
கூப்பிட்டது யாருன்றது தான் நான் கேட்கிறேன்.
அரசு பள்ளியில்
கூப்பிட்டது அரசுடைய கொள்கையா? அரசு பள்ளியில கூப்பிட்டது யாரு? எஸ்எம்சியும் பிரின்சிபலும். இதுக்கும் அமைச்சருக்கும் சம்மந்தம் இருக்கா? இதுக்கும் அரசுக்கும் நேரடி சம்மந்தம் இருக்கா? அங்க தவறு நடக்கப்படும் போது நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
துறை சார்ந்த அமைச்சருங்கிறப்ப பொறுப்பு இல்லையா அதுக்கு?
பொறுப்பு எடுத்ததுனால தானே இங்க இன்னைக்கு போய் அந்த தவறு சரி செய்யறாரு. மாற்று கருத்தை பேசி இந்த புண்ணியம் கடந்த கால ஜென்மம்லாம் கிடையாது அப்படின்னு பகுத்தறிவை அங்க அமைச்சர் நின்று பேசிட்டு வராரு. அதுதானே இங்க நீங்க பார்க்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு இவ்வளோலாம் பண்றாங்க. சந்துரு கமிட்டி ரிப்போர்ட் வந்துச்சு. இன்னைக்கு நீங்க தலைப்புல வச்சிருக்கீங்க, சந்துரு கமிட்டி சாதிய வன்மத்துக்கு எதிராக எப்படி பள்ளிக்கூடங்களில் சாதிய வன்மத்தை தடுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதுல இன்னைக்கு திமுகவை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு ஒரு பகுத்தறிவுக்கு எதிராக பேசினதை கண்டிக்கிறத பாஜக எப்படி அந்த கண்ணோட்டத்தை கொண்டு போகுது? இதில் என்ன அரசியல்? ஒரு படிக்கிற பிள்ளைங்க கிட்ட புண்ணியம்னா என்ன, கடந்த காலத்துல நீ செஞ்ச தவறுக்காக தான் இன்னைக்கு வந்து நீ மாற்றுத்திறனாளியா வந்திருக்கேன்னு பேசுறத எப்படி ஒரு சயின்டிபிக் டெம்பரமெண்ட்டா ஏத்துக்க முடியும்? முதலமைச்சர் யூஎஸ்ல இருந்து இதை அட்ரஸ் பண்றாரு. எவ்வளவு முக்கியமான பிரச்சனையை இதை நாங்க அணுகிக்கிட்டு இருக்கோம். உட்காந்து திரும்ப திரும்ப அந்த நீங்க பண்ணது தப்புனா அந்த தப்புக்காக தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் உறுதியா சொல்றாரு, இப்ப எடுக்கக்கூடிய தண்டனை இதுக்கப்புறம் எங்கேயுமே நடக்காது, எடுக்கக்கூடிய நடவடிக்கை இதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகள்ல தமிழ்நாட்டு கல்வி கட்டமைப்புல எங்கேயுமே நடக்காதுன்றாங்க. இன்னைக்கு வந்து இந்த கல்வித்துறையை பாதுகாப்பதற்காக ஓடி வரக்கூடிய எல்லாரும் ஆளுநர் இந்த சமச்சீர் கல்வியை பற்றி பேசினார் பாமக உடைய செய்தி தொடர்பாளர். அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எல்லாரும் பொறுப்பு. எஸ்எஃப்ஐயும் சொல்லுது நாங்கள் போராட்டம் பண்ணி தான் கொண்டு வந்தோம், பாமகவும் சொல்லுது நாங்கள் போராட்டம் பண்ணி தான், எல்லாரும் போராட்டம் பண்ணீங்க. ஆனால் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். நுழைவுத் தேர்வு ரத்து செய்தது தலைவர் கலைஞர். அப்ப இந்த கல்வி கட்டமைப்பை பாதுகாப்பதற்காக பல நடவடிக்கைகள் எடுத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அதனால போற போக்கில் இதெல்லாம் கடந்துலாம் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ற செய்தியை முதல்வரும் சொல்கிறார், நாங்களும் சொல்றோம், அமைச்சரும் சொல்கிறார். அப்போ ஒரே கோட்டில் நின்று இந்த பிரச்சனையை அணுகிறோம். இப்போ ஆளுநர் 4 நாளா தமிழ்நாட்டுடைய கல்வி கட்டமைப்பு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாமக ஏன் இன்னும் வாய் திறக்கல? எந்த சமச்சீரை நீங்க போராடி கொண்டு வந்தீங்களோ அந்த சமச்சீர் தேசிய கல்வி விட பல மடங்கு பின்தங்கி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த விமர்சனங்கள் வரவில்லை. அப்ப ஏன் அரசியல் பண்றீங்க? இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி எஸ்எம்சி உடைய பரிந்துரையின் பேரில் கொண்டு வந்தது. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு தான் அவர் வந்தார். ஆன்மீக சொற்பொழிவாளராக அவர் வரவில்லை. ஆன்மீக சொற்பொழிவாளராக வந்திருந்தா அன்னைக்கே எடுத்திருக்கோம்.
சிகரம் தொடும் தொடு தன்னம்பிக்கை நிகழ்ச்சி தான் சொல்றாங்க முன்னுரை கொடுக்குறப்ப.
மோட்டிவேஷன் ஸ்பீச், தன்னம்பிக்கை நிகழ்ச்சின்னு சொன்னதை தன்னம்பிக்கை நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய ஒருத்தர் அவர் என்ன பேசியிருக்காருன்னு ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணி இருந்திருக்கணும். அந்த
அதைத்தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. பள்ளி வளாகம் என்பது தலைமை ஆசிரியர்களுக்கானது, பள்ளி மாணவர்களுக்கானது, அது அவர்களுக்கான இடம்.
கரெக்ட், அதுதான் இடம்.
அவர்கள்ட்ட யார் வந்து பேச போறாங்கங்கிற பின்புலத்தை விசாரிக்கணும்.
பேக்ரவுண்ட் செக் அப்போ பேக்ரவுண்ட் செக் கூப்பிட்டவங்க தானே பண்ணணும். அப்போ ஏன் அவர் மேலே நடவடிக்கை? அடித்தட்டு மக்கள். அப்போ ஒரு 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 பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் தன்னுடைய பொறுப்பிலிருந்து செய்யலைன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
அந்த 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 இடத்துல தான் இன்னொரு கேள்வி வருது.
அதுக்காக தான் அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
அவரே இப்போ இந்த சர்ச்சைக்குரிய பேசியவருடைய அவரே சொல்றாரு, நீங்க கூப்பிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன், நானா இங்கே வரல. அந்த கேள்வி கேட்குற ஆசிரியரை எதிர்த்து இவர் கேள்வி கேட்கிறார், உங்களுடைய சிஇஓவோட உங்களுடைய மாவட்ட முதன்மை கல்வியாளரோட நீங்க பெரிய ஆளா அப்படின்னா அப்ப அந்த சிஇஓடைய ஆதரவோ அல்லது சிஇஓடைய மறைமுக அழைப்போ இருந்திருக்கலாம்ல.
ஏங்க அதுதான் நான் சொல்றேன். இப்போ தெரியுது இல்லை, இப்போ தெரிஞ்சிச்சா யார் பெரிய ஆளுன்னு? சிஇஓ விட யார் பெரிய ஆளுன்னு இப்போ காட்டிட்டார் அமைச்சர். யாரு? அந்த ஆசிரியர் தான், சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் ஆசிரியர் தான். சிஇஓவாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, பகுத்தறிவின் பக்கம் யார் நிற்கிறார்களோ, மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அங்கே நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி யார் கேட்கிறார்களோ அவர்தான் சிஇஓ விட சிறந்தவர். அவர்தான் இன்னும் சொல்ல போனால் அமைச்சரை விட சிறந்தவர்னு கூட நாங்கெல்லாம் புகழ்வோம்.
சிந்தனை திறனை ஊக்குவிக்கின்ற வகையிலே, அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கின்ற வகையிலே பாடத்திட்டத்தையும் கல்வியையும் கொடுக்கறதுக்கு இந்த அரசு முயன்றிருக்குன்னு சொல்றீங்க.
அதுல
அப்ப அது போன்ற இந்த அரசு முயன்றிருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்ததற்கு எதிராக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளே இருக்கிறார்களா? அதுதான் இது வெளிப்படுத்துதா?
இல்லைங்க, அதாவது அதுதான் நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ஹோல் சிஸ்டமில் இப்போ நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா முழு அதிகாரிகளும் இப்படி சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அரசு நடவடிக்கை எடுக்கும். ஒரு அதிகாரி சம்பந்தப்பட்டிருந்தாலும் அரசு நடவடிக்கை எடுக்கும். ஆனால் ஏற்கனவே சுற்றறிக்கை விட்டுருக்கோம். இந்த மாதிரி தனியார் நிகழ்ச்சிகளை கேம்ப் நடத்துகிறதா இருந்தால் இது எல்லாம் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு சுற்றறிக்கையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மீறி நடத்தப்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்றது தான் அவர்கள் தலைமை ஆசிரியர் தன்னுடைய பொறுப்பிலிருந்து நீங்கி இருக்கிறார். ஒருவேளை இது வந்து சிஇஓ டிஇஓக்கோ தெரிஞ்சு 3லேருந்து 4 நாள் அமைச்சர் நேரம் கேட்டிருக்கார். முழு விசாரணை நடக்கும், டிபார்ட்மெண்டல் என்கொயரி நடக்கும், அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கப்படும். எந்த நிலையிலும் அதான், எந்த நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம், அன்பில் மகேஷ் அண்ணன் அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு எந்த நிலையிலும் திராவிட சித்தாந்தத்தை, சமூக நீதி சித்தாந்தத்தை, பகுத்தறிவை மீறி எந்த ஒரு கொள்கையும் வரவிடாம தடுக்கும்.
சரி, விசாரணை தொடங்கிட்டு பார்க்கலாம். ஹபீஸ்,
திரும்ப அதேதான்.
ஆசிரியர் அப்படி நடத்தியது தவறு தான், அவர் பேச்சாளர் பேசியது தவறு தான், ஆனால் அழைத்து வந்த விருந்தினரை நீங்கள் அவமதிக்கலாமா அப்படிங்கிறாங்க.
இல்லை, இது இந்த பிரச்சனையை அப்படி பார்க்குறதே ஒரு கோளாறான பார்வைன்னு நான் பார்க்குறேன். யாரும் வந்து அவர் வந்து நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது ஏன்டா பேசுகிறேன்னு நிறுத்த சொல்லலை. அவர் அங்கே இருக்கக்கூடிய பிறவியை பற்றி, கடந்த ஜென்மத்தில் நீ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தால் தான் இன்றைக்கி மாற்றுத்திறனாளியாக பிறந்திருப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய வாதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? நவீன பகுத்தறிவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இந்த வார்த்தையை யாரானாலும் தடுத்து நிறுத்த தான் செய்வாங்க. அது என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, அது ஒரு ஆசிரியர் மட்டும்தான் செஞ்சாரேன்ற கவலை எங்களுக்கு இருக்கு.
இல்லை, இன்னொரு ஆசிரியரும் கேட்குறாரு, அப்புறம் அது வாக்குவாதமும் வருது, இடையில வருது.
இன்னும் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். இல்லை, முழு எல்லாரும் சேர்ந்து பேசியிருக்க வேண்டியது, கல்லூரி அந்த அந்த பள்ளி பசங்களே பேசியிருக்க வேண்டியது.
அவங்க
மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்பது என்ன? ஊக்குவிக்கக்கூடிய விஷயம். உங்களை வந்து ஒரு பிழை சொல்ல, நீ அழகா இல்லைன்னா நீ கடந்த காலத்தில் செஞ்ச பாவம் அப்படின்னா, அப்போ ஒரு ஒரு வாட்டியும் பாவம் செஞ்சவங்க இந்த நாட்டில் அதிகமாயிட்டு தானே இருக்காங்க. இப்போ என்ன அதெல்லாம் ஒரு சயின்டிஃபிக் டெம்பரமெண்ட் பேசக்கூடிய இடம் அது பள்ளிக்கூடம்.
இல்லை அந்த இடத்துலையுமே அவர் வந்து
அங்கே இல்லை, அங்கே வந்து குருகுலங்கள் இருந்துச்சு, குருகுலங்களை அழிச்சிட்டாங்க. மந்திரங்கள் இருந்துச்சான், நெருப்பு மழை பெய்யுமா? இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? மழை வருமா? அப்படியே ஒரு மந்திரம் சொன்னால் உடம்பே குணமாயிடுமா? அது உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் அதை பகுத்தறிவு பேச வேண்டிய இடத்துல வந்து உங்களுடைய மூட நம்பிக்கையை திணிப்பது அங்கே தான் அந்த பள்ளி தவறு செய்திருக்கிறது அப்படின்னு நாங்கள் உணர்றோம். வெளியிலேருந்து வரக்கூடியது அதை ஸ்க்ரீன் பண்ணாமல் தகுதி இல்லாத ஒருத்தரை கூப்பிட்டு வந்து பேச வச்சது தான் பிரச்சனை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை, இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஆசிரியர் ரொம்ப இதுவாக பேசிட்டார் அப்படின்றாங்க. ஒரு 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 பார்வை குறைவாக இருப்பவர்கள் இருக்குல்ல, அவருக்கு ஒரு உணர்வு கம்மியாக இருக்கும். அவர் பேசக்கூடியவர் எப்படி அவர் உடல் மொழி இருக்குது, அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு பார்க்காத ஒருத்தர், அவருடைய எமோஷன்ஸ், அவருடைய ஃபீலிங்ஸ் என்பது நம்ம பார்வை உள்ளவர்களை போல அவர் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியாது. அந்த உளவியலை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்லை அந்த கருத்து முரண்பாடு, கருத்து எதிர்ப்பு
அவருக்கு கருத்து முரண்பாடு தான். அவரு பாடி, அவருடைய பாடி லாங்குவேஜ், இன்டோனேஷன் அதை தான் சொல்றார். அவர் பேசின விதம் அப்படின்னு இருக்குல்ல, அவர்கள் அப்படிதான் பேசுவாங்க.
இல்லை. இங்கே கேள்வி வந்தது அந்த பேச்சாளருடைய இதுதான். அவர் பேசின நடத்தின நடந்து கொண்ட விதம் இருக்குல்ல.
இல்லை, அவர் பேசினது தவறுங்க. அவர் சொல்றாங்க கூப்பிட்டு அவமானப்படுத்த கூடாது அப்படின்னா என்ன அவமானம்ன்றேன். ஒருத்தர் தான் அந்த கருத்தால் பாதிக்கப்படுகிறேன், ஏன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, நான் கடந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தான் மாற்றுத்திறனாளியா பிறந்திருக்கேன்ற
இல்லை, பொதுவாகவும் அந்த கருத்துல ஏற்பு இல்லை, தனிப்பட்ட முறையில் அந்த கருத்துல ஏற்பு இல்லைங்கிறதா அந்த இடத்துல வெளிப்படுது.
ஏத்துக்க முடியாதுங்க. அதனால அவர் பொங்கி எழுகிறாரு. அது அவருடைய பாடி லாங்குவேஜையும் நம்முடைய பாடி லாங்குவேஜையும் ஒப்பிடவே முடியாது.
சரி,
அதுதான் சயின்ஸு. அவர் ஏச்சி போய் அது தடுக்கிறாரு.
இல்லை, அதில் இன்னொன்றுமே சொல்கிறாங்க. இருள் சேர் இருவினைங்கிற திருக்குறளை குறிப்பிட்டு இந்த மறுஜென்மங்கிறத திருக்குறள் திருவள்ளுவரே குறிப்பிட்டிருக்காரு.
ம்
நம்ம திருக்குறளை தேசிய நூலாலாம் ஆக்கணும்னு சொல்கிற சூழலில் நான் திருக்குறள்லேருந்து நான் மேற்கோள் காட்டியிருக்கேன்.
ம் அதாவது அது அதாவது அது அதில் எங்கேயாவது சொல்லியிருக்கா, நீ வந்து பாவம் செஞ்சா அடுத்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளியா பிறப்பேன்னு அதாவது பேசியிருக்கா? அந்த மாதிரி திருவள்ளுவர் எங்கேயாவது பேசியிருக்காரா?
ஒன்னே ஒண்ணு மட்டும் ப்ளீஸ், ஒன்னே ஒண்ணு மட்டும்.
அப்போ அந்த கருத்து அந்த கருத்து தானே அங்கே எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கருத்தை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, திமுக ஏற்றுக்கொள்ளவில்லை.
சரி.
அதனால தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.